அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் நூற்றி எழுபத்தி ஒன்பதாம் நாள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூரியனை சூரியனை சுற்றி நிறங்கள் நல்லா சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கலரிங்க எப்படி இருக்கு பாருங்க. இந்த இயற்கை காட்சி எவ்வளோ அழகாக இருக்கு. ரெண்டு பறவை அப்படியே சூரியனை கடற்கையில் எப்படி இருந்துச்சு, செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மேகங்கள் அதிகமாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ், லேஸ் லேஸாக இருக்குது. நிறமும் நீல நிறமாக இருந்துச்சு இவ்வளோ நாளாக. இன்றைக்கி அந்த நிறங்களை காணோம். பாருங்க, அந்த பறவை பறக்கிறது அவ்வளோ அழகாக இருக்குங்க, செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீல நிறம் இல்லாதனால வேறு நம்ம தென்னை மரத்துக்கு பின்னாடி ஆடி நிறையா இருக்குது. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பறவை பறக்கையில் சூரியனுக்கு பின்னாடி இருந்து வரையில நான் செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் எஃபெக்ட்டு. பாருங்க, பறவை பறக்கையில் அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அந்த இயற்கை காட்சி. அருமை ஃப்ரெண்ட்ஸ். சூரியனை சுற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் அழகாக இருக்குது. இங்கே ஒரு காக்கா வந்து உட்காந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக. அருமை ஃப்ரெண்ட்ஸ். காக்கா மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் வருது, மற்ற பறவையெல்லாம் நம்மளோட மாடியில் பார்க்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். கிளைமேட் சேஞ்ச் ஆகணும் போல் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. நாளைக்கு வேறு ஒரு நல்ல ஓவியத்தோடு சந்திக்கிறேன்.